உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற நூலாக இருக்கிற பெருமை திருக்குறள் ஒண்ணுக்கு தான் உண்டு. இதை மறப்பையா? மறக்க மாட்டேன். அதனால அப்பா அம்மா சொல்றதை கேட்கணும். அப்பா அம்மா மாதிரி இருக்கிற திருக்குறள் ஒவ்வொன்று சொல்றதையும் நம்ம கேட்கணும். அப்படி கேட்டு உள்வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களை உலகத்துல உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. என்ன, திருக்குறளை பின்பற்றதுனாலதான் மகாத்மா காந்தியடிகள் இன்னைக்கு உயிரோடு வாழுறார். இந்த 6 திருக்குறளை படிச்சாரு மகாத்மா காந்தி. சத்திய சோதனையில படிச்சு பாருங்க, தெரியும். அதுல என்ன தெரியுமா எழுதியிருக்காரு? இந்த 6 திருக்குறளை உள்வாங்கிக் கொண்டுதான் நான் அஹிம்சா வழியிலே நான் கொல்லாமையையும் பொய் சொல்லாமையையும் விரதமாக்கிக் கொண்டு நான் கையில் எடுத்தேன். ஆனா எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இந்த மறுபிறவி எல்லாம் சொல்றாங்களே, எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனா ஒருவேளை அது இப்படி ஒரு மறுபிறவின்னு ஒண்ணு இருந்தா, அப்படி இருந்தா நான் தமிழனா பிறந்து திருக்குறளையும் முழுசையும் படிக்கணும்னு எழுதியிருக்காரு. இதை விட என்ன வேணும்?